அப்போ எங்கே போகிறீங்கன்னு கேட்டுச்சுன்னா நான் சொன்னேன் இப்படி வந்து இந்தியாவுக்கு போகிறேன். எந்த போறீங்கன்னு கேட்க நான் சொன்னேன் சுற்றி பார்க்க தான் போகிறேன் அந்த சொல்ல அவ சொல்லிச்சுன்னா நான் எத்தனை நாளில் நிற்கிறேன்னு கேட்டுச்சுன்னா நான் சொன்னேன் ரிட்டன் டிக்கெட் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் 9ஆம் தேதி போகிறேன். 23ஆம் தேதி இரவு 6:30க்கு அங்கே எனக்கு ஃப்ளைட். திருப்பி நான் வந்து ரிட்டன் ஸ்ரீலங்கா வாரேன். மணியெல்லாம் கொண்டு வந்தேன்னா நான் பெருசாக ஒன்றும் பார்க்கல, சோமணி கூட கேட்கல. இந்த முறை என்னவோ ஏதோ ஒரு லக் தான், ஒன்றுமே கேட்கல. பேசாமல் எப்படி போறீங்க, ஓகே என்னது போறீங்க. இந்த டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து 75வது அனிவர்சரி செலிப்ரேஷன். இதுக்கு வந்து முதலாவது ரெண்டாவது வந்து ஃப்ளைட் டிக்கெட் தான். முதலாவது ஃப்ளைட் டிக்கெட் வந்து துபாய்க்கு, ரெண்டாவது டிக்கெட் வந்து சென்னைக்கு. அதை விட 10 கேஸ் குக்கர்ஸ், 10 கேஸ் குக்கர்ஸும் இதுக்கு வந்து கொடுக்கணும். இது வந்து Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நான் இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் பண்டாரநாயகா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தான். என்னத்துக்காண்டி என்று சொன்னால் திடீரென்று ஒரு இந்தியா பயணம் உண்டு. என்னத்துக்காண்டி என்று சொன்னால் ஒரு நேர்த்தி கடன் ஒன்று செய்வோம் உண்டு என்று சொல்லிக்கொண்டு வெளிக்கிட்டது. வேறு ஒரு ஆட்கள் செய்ய போயினா அப்போ அவையோட நானும் போகிறேன். அவையில் வந்து கூப்பிட்டபடியாக நானும் வந்து வெளிக்கிட்டுறேன். இப்போ நான் வந்து இருக்கிற வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளுக்க வந்து வந்துட்டேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஏர்போர்ட்டுக்குள்ளுக்க தான் நான் வந்து இருக்கிறது. இப்போ இருக்கிற வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளுக்க தான். பாருங்க இந்தியாவில் அப்படியே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் பண்ணிக்கிறோம்ட்டு. நான் வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸில் தான் வந்து புக் பண்ணாங்க. இப்போ வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் வந்து இன்னும் வந்து செக்இன் வந்து கவுண்டர் வந்து ஓப்பன் பண்ணப்படையில அதில் வந்து நான் வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த வெயிட்டிங் இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அங்கே தொடர்ந்து காணொலிக்குள்ளே அங்கே பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் எல்லாம் பாருங்க ஃபுல்லாக வந்து ஃபுல் க்ரௌடாக இருக்கணும். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கணும்னு சொல்லி ஃபுல்லாக வந்து க்ரௌடாக இருக்குது. இது வந்து ஷாங்காய் ஃப்ளைட்டுக்கு போகிறார்கள் வந்து, அதாவது சைனாக்கு போகிறார்கள், ஷாங்காய் சைனாக்கு போகிறார்கள் வந்து இதில் வெறும் வந்து செக்இன் இதில் போர்டிங் இதில் வந்து நிற்கணும். பாருங்க எப்படி இருக்கணும் வந்து ஃபுல்லாக வந்து சைனா போகிறாக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து அப்படியே பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஃபுல்லாக வந்து சைனா போகிறாக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து நிற்கணும். அதே சமயம் இந்தியாவில் பாருங்க, அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து இதாக தான் இருக்கணும். இந்தியாவில் வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அது வந்து க்ளோஸ் எல்லாம் வந்து மூடிட்டோம், கவுண்டர் வந்து குறைவு. இப்போ வந்து அதே சமயம் நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து இந்தியாவில் கவுண்டர்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதான் வந்து இதில் தான் வந்து இதில் வந்து டிவி மாதிரி பிடிக்கும். இதில் வந்து இந்த ஸ்க்ரீனில் வந்து விழும். இப்போ வந்து ஓப்பன் ஆகிருக்கு, இண்டிகோ ஏர்லைன்ஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. செக்கிங் கவுண்டர் வந்து 48ல இருந்து 57 57வது நம்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, அதில் வந்து 15 16 நம்பர் போட்டிருக்கணும். அதே மாதிரி இதில் பாருங்க, இண்டிகோ ஏர்லைன்ஸில் 48 to 51 போட்டிருக்கணும். இந்த கவுண்டரில் நாங்கள் போய் இப்போ வந்து செக்கினுக்கு நிற்கணும். அப்போ 48 to 51னா அங்கே தொங்கலுக்கு போகணும். ஸோ அதில் வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து போக போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்து போர்டிங் பாஸ் எடுக்கிறதுக்கு வந்துட்டோம். இதுதான் வந்து போர்டிங் பாஸ் எடுக்கிறோம் பாருங்க. அப்படியே வந்து போர்டிங் பாஸ் எடுக்கிறதுக்கு வந்துட்டோம். எடுக்க போகிறோம் போர்டிங் பாஸ். ஃபுல்லாக பாருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்து போர்டிங் பாஸ் இருக்கிறது தான். நிறைய பேர் வந்து நிற்கிறோம் போர்டிங் பாஸ் எடுக்கிறதுக்கு. இப்போ தான் வந்து கேட் வந்து ஓப்பன் பண்ணது. இண்டிகோ ஏர்லைன்ஸ் கேட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதுதான் வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் இந்த செக்இன் கவுண்டர். இதில் வந்து போர்டிங் பாஸ் எடுத்துக்கொண்டு பிறகுதான் நாங்கள் வந்து இமிக்ரேஷனுக்கு போகிறது. பாருங்க, ஃபுல்லாக வந்து இப்போ வந்து இண்டிகோ செக்இன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். 41ல இருந்து இப்போ வந்து வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லி அதில் வந்து நான் வந்து மிச்சத்தை வந்து போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு அங்கால போய் உங்களுக்கு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் வந்து எல்லாம் முடிச்சுட்டு இமிக்ரேஷனுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். வாங்க தொடர்ந்து இமிக்ரேஷனுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு நம்பர் போட்டிருக்கணும். இதெல்லாம் வந்து முன்னுக்கு 16 17 18 20 அப்படி வந்து ஃபுல்லாக வந்து போட்டு வந்துருக்கணும். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து 48லேருந்து 51 ஆன தான் இந்த கேட் நம்பர் வந்து அந்த போர்டிங் பாஸ் எடுக்கிற கேட் நம்பர் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து அப்படியே வந்து இதால் தான் வந்து மேலே வந்து போகிறது. அதாவது வந்து இமிக்ரேஷன் குடியகல்வு அதிகாரி அப்படின்னு சொல்கிறது. அங்கே தான் வந்து நாங்கள் போய் பாஸ்போர்ட்டில் அவர்கிட்ட போய் தான் வந்து சீல் அடிக்கிட்டு தான் வந்து எங்களை வந்து விடுவினோம். நாங்கள் வந்து இப்படியே வந்து இனி வந்து மேலே இமிக்ரேஷனுக்கு போக போகிறோம். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இதே சமயம் நான் வந்து இப்போ வந்து இந்தியாவில் வந்து விட்டுருந்தோம். இதுலேயே வந்து பார்த்து தான் முடியணும் போர்டிங் பாஸ் எல்லாம். இப்போ வந்து நான் வந்து எப்படி போகிற மாட்டேன் பாருங்க. இந்தியாவில் வந்து இமிக்ரேஷனுக்கு எப்படி போய் கொண்டு இருக்கிறோம் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இமிக்ரேஷனுக்கு மேலே வந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்தியா வந்து இமிக்ரேஷன்லாம் வந்து எல்லாம் வந்து வந்து முதல் வந்து ஒரு ஃபார்மில் வந்து எல்லாம் நிரப்பி கொடுக்கணும். இப்போ தேவையில்லைன்ற மாதிரி சொல்லிக்கலாம். நான் கீழே கேட்ட அளவில் எனக்கு சொன்னதுக்கு வந்து ஒன்றும் தேவையில்லைன்ற மாதிரி சொல்லிக்கலாம். இந்தியாவில் வந்து சொன்னது தேவையில்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க எல்லாத்தையும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இமிக்ரேஷன் வந்து முடிச்சிட்டோம். முடிச்சிட்டு வந்து இப்போ வந்து டியூட்டி ஃப்ரீ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா டியூட்டி ஃப்ரீலாம் வந்து கொண்டு இருக்கிறோம். பெஞ்சாலையெல்லாம் பாருங்க, இது வந்து டியூட்டி ஃப்ரீ சைட் ஃபுல்லாக வந்து டியூட்டி ஃப்ரீ தான், ஸ்ரீலங்கன் டியூட்டி ஃப்ரீ பாருங்க. இப்போ வந்து நான் டியூட்டி ஃப்ரீ இதான் வந்து ஸ்ரீலங்கா டியூட்டி ஃப்ரீ. இதில் வந்து போத்தெல்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் யாரும் பாருன்னு சொன்னால் இல்லை போய்க்க உங்களுக்கு யாருக்கும் தேவையான வந்து வேண்டிட்டு வந்தீங்கன்னா சரி. இதில் பாருங்க, அப்படியே பர்ஃப்யூம் எல்லாம் இருக்குது, நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே நான் வந்து இஞ்சால இனி போனால் சரி.
இங்கே நிறைய நிறைய கடையெல்லாம் இருக்குது. அப்படியே பாருங்க, புறப்படும் நுழைவாயில், அதாவது வந்து கேட் இந்தியாவில் தான், இந்தியாவில் திரும்பணும். மெயின் வந்து இப்போ இமிக்ரேஷன் முடிச்சுட்டு வந்து இந்த பக்கம் திரும்பி நீங்கள் சொன்னால் இந்தியாவில் போய் திருப்பியும் வலது பக்கம் திரும்பணும். அதுலேயும் வந்து போட்டிருக்கணும். அந்த நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னால், யாராவது ஃபஸ்ட் டைம் வரைக்கும் வந்து அதில் வந்து காட்டுற அறிவுரைகளை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து முதல் ஆல்ரெடி இப்போ 2, 3, 4, 5 இடத்துக்கு மேலே நான் போயிட்டு வந்தபடியாக எனக்கு வந்து ஓகே, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இதே வந்து இது ஃபஸ்ட் டைம் இருந்தது. நான் முதல் முதல் வலிக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து சரியான ஒரு கஷ்டமான ஃபீலிங் ஒன்று இருந்தது. கஷ்டம்னு சொல்லி எப்படி போகிறது எப்படி வாரது ஒன்றுமே தெரியாது. நான் வந்து சிங்கிளாக தான் வந்தேன் நான் முதல் தரம் போயிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி வாரேன். அதால் வந்து பிரச்சனை எது விதமான பிரச்சனையும் வந்து இல்லை. இது வந்து ஃபேமிலி ட்ரிப்பினுடைய ஓகே, எனக்கு வந்து ஆல்ரெடி போய் வந்த அனுபவம் இருக்கிறபடியா, அனுபவம்ன்றதை விட போய் வந்தபடியாக ஒரு பயம் ஒன்று இல்லை. இல்லைன்னு சொன்னால் ஃபஸ்ட் டைம் போய்க்கு வந்து சரியான பயந்து பயந்து இருந்தா இப்போ வந்து ஓகே. இந்தியாவில எல்லாம் பாருங்க, அப்படி இந்தியாவில் வந்து பௌத்த மதம் சார்ந்த கலாச்சாரம் இது எல்லாம் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு நீங்கள் யாராவது வந்து பௌத்த மதத்தை வந்து பின்பற்றுறாங்கன்னா இதில் வந்து பண்ணிட்டு போகலாம். உங்களுக்கு வந்து யாருக்கும் பிடிச்சிருந்தா இதில் வந்து கிஃப்டாக வந்து கொடுக்கலாம். அதே சமயம் இங்கே பாருங்க, இது வந்து ஃபுல்லாக வந்து பாருங்க, இங்கே வந்து டயலாக் ஸ்ரீலங்காவில் பெஸ்ட், இப்போத்தே பெஸ்ட் நெட்ஒர்க்னு சொன்னால் அது வந்து டயலாக் தான், டயலாக் தான். இங்கே பாருங்க, அப்படியே சுற்றி பாருங்க இங்கே எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சிட்டு வந்து இங்கே வந்து இருக்கிறோம். இதில் வந்து இருக்கிறோம், சைட்டில் வந்து இருக்கிறேன். இதில் வந்து மரங்கள் வச்சிருக்கணும். அப்படியே வந்து நான் வந்து இதில் வந்து இருக்கிறேன். அதே சமயம் இதில் பாருங்க, நிறைய ஆட்கள் வந்து போய் போய் வந்து இருக்கணும். என்ன பிரச்சனைடா, ஏர்போர்ட்டில் வந்து முதல் வரைக்கும் முதல் வந்து இப்போ நீங்கள் சிங்கிளாக போகிறேன்னு சொன்னாங்கன்றாலும் உங்களை வந்து இமிக்ரேஷன்லேயும் சரி போர்டிங் பாஸ் வந்து போர்டிங் பாஸ் பிரச்சனை இல்லை, இமிக்ரேஷனில் வந்து சரியாக வந்து கேள்வி கேட்பினோம். ஆனால் வந்து ஃபேமிலின்னு சொன்னால் உங்களை வந்து பெருசாக வந்து கேள்விகள் கேட்க மாட்டோம். அதான் வந்து மெயின் பிரச்சனை. மற்றபடி இங்கே வந்து ஒரு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வந்து ஏர்போர்ட்டில் வந்து ஒன்றையும் காணையில். மற்றபடி நார்மலாக அது எல்லாம் பழக மாதிரி தான் இருக்குது. இப்போ நியூஸ் வழியில் வந்து சொல்லிடணும், அது வந்து ஃபேக்காக போகிறாங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு பிரச்சனை இருக்கும். எப்படின்னா வந்து எல்லா இதுக்கும் வந்து ஜெனுவலாக வலிக்கிட்ட மாதிரி இருந்தால் எந்த விதமான இஷ்யூவும் இருக்காது, எந்த விதமான பிரச்சனையுமே எங்களுக்கு வந்து காணப்படாது. நாங்கள் வந்து எப்போவுமே வந்து ஜெனுவலாக போகிற மாதிரி இருக்கணும். போனால் தான் நல்லா. களவாக போகிறது என்று நீங்கள் கனவு கூட காணக்கூடாது. அப்படி ஒரு இதில் தான் நீங்கள் வந்து இருக்கணும். இந்த டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து 75வது அனிவர்சரி செலிப்ரேஷன். இதுக்கு வந்து முதலாவது ரெண்டாவது வந்து ஃப்ளைட் டிக்கெட் தான். முதலாவது ஃப்ளைட் டிக்கெட் வந்து துபாய்க்கு, ரெண்டாவது டிக்கெட் வந்து சென்னைக்கு. அதை விட 10 கேஸ் குக்கர்ஸ், 10 கேஸ் குக்கர்ஸும் இதுக்கு வந்து கொடுக்கணும். இது வந்து 500 கட்டி 500 வந்து பே பண்ணீங்கன்னா இமிக்ரேஷனில் அதில் வச்சிருப்போம் நம்ம இந்த டிக்கெட். இது வந்து 500 வந்து பே பண்ணணும். அதாவது வந்து உங்களோட பேரும் அதில் சைடில் வந்து உங்களோட பேரும் வாட்ஸ்அப் நம்பரும் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு வந்து இந்த டிக்கெட் வந்து தருபடும்.
இதை நீங்கள் வின் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து லக்குன்னு சொல்லலாம். அது உங்களோட விருப்பம். பாருங்க, இமிக்ரேஷனில் உங்களுக்கு தெரியணும். கேப்பா இமிக்ரேஷனில் யார் இருக்கணுமோ அவ வந்து கேட்பினம் இந்த டிக்கெட். நீங்கள் விரும்பினாவெல்லாம் விருப்பம் இல்லாட்டியே விடலாம். அது உங்களோட விருப்பம். அது உங்கள் கையில் இருக்குது இந்த சாய்ஸ். இது வந்து இதை குலுக்குறது வந்து 18 டிசம்பர், 18 டிசம்பர், அதாவது வந்து இந்த மாதம் 18ஆம் தேதி வந்து இந்த டிக்கெட்டுக்கான குலுக்கல் வந்து இடம்பெறும். 2 மணி, 2 PM at இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து எவ்வளோ வந்து விலை இங்கே பாருங்க. இந்த மூலையில் பாருங்க, 500. நம்ம போய் சொன்னோன்னே பிஎல் தான் பாருங்க, அப்படியே 500 போட்டு. உண்மையிலே நம்ம வந்து சரியான கஷ்டமாக தான் நினைச்சோம். இந்த முறை வந்து எப்படியும் வந்து தனியாக போகிறோன்னு சொன்னால் அப்படி மறைச்சிருப்பேன். இது வந்து ஃபேமிலி ட்ரிப் பண்ணுறபடியாக விட்டுட்டு நம்ம ஏதோ இல்லைன்னு சொன்னால் வழமையாக வந்து நான் போய்க்க வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்பேன். நம்ம எதுக்கு போகிறீங்க, என்னதுக்கு போகிறீங்க? இப்போ வேறு வேறு நாடுகளுக்கு நீங்கள் போகிறேன்னு சொன்னால் வந்து ஹோட்டல் புக்கிங் எல்லாம் காட்டணும். இப்போ இந்தியாவுக்கு வந்து பெருசாக ஹோட்டல் புக்கிங் வந்து தேவையில்லை. இப்போ துபாய் போகிறோன்னா கூட இப்போ வந்து நீங்கள் வந்து கட்டாயம் வந்து ஹோட்டல் புக்கிங் வந்து வேணும். ஆனால் வந்து இந்தியாவுக்கு வந்து தேவையில்லை. நான் வந்து சோமனியெல்லாம் கொண்டு வந்தேன்னா நான் பெருசாக ஒன்றும் பார்க்கல, சோமனி கூட கேட்கல. இந்த முறை என்னவோ ஏதோ ஒரு லக் தான், ஒன்றுமே கேட்கல, பேசாமல். அப்போ எங்கே போகிறீங்கன்னு கேட்டுச்சுன்னா நான் சொன்னேன், இப்படி வந்து இந்தியாவுக்கு போகிறேன். எந்த போறீங்கன்னு கேட்க நான் சொன்னேன், சுற்றி பார்க்க தான் போகிறேன் அந்த சொல்ல அவ சொல்லிச்சுன்னா, நான் எத்தனை நாளில் நிற்கிறேன்னு கேட்டுச்சுன்னா நான் சொன்னேன், ரிட்டர்ன் டிக்கெட் போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் 9ஆம் தேதி போகிறேன். 23ஆம் தேதி இரவு 6:30க்கு அங்கே எனக்கு ஃப்ளைட். திருப்பி நான் வந்து ரிட்டர்ன் ஸ்ரீலங்கா வாரேன். அப் அண்ட் டவுன் டிக்கெட் தான் போட்டேன் நான். அதாவது நீங்கள் வந்து எப்போவுமே வந்து டிக்கெட் போடக்க முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ரிட்டர்ன் டிக்கெட் வந்து போடணும் கட்டாயம். ரிட்டர்ன் டிக்கெட் போட்டிங்கன்னா வந்து எந்த விதமான பிரச்சனையும் வந்து உங்களுக்கு வந்து வராது. அதால் வந்து எந்த விதமான சிக்கலும் வந்து உங்களுக்கு வந்து இல்லை. ரிட்டர்ன் டிக்கெட் போடலைன்னு சொன்னால் அங்கே வந்து இப்போ போர்டிங் பாஸ் இருக்கிற இடத்துல வந்து சில வேளை உங்களுக்கு வந்து போர்டிங் பாஸே தர மாட்டோம். அதாவது வந்து இப்படி ஒரு பாஸ், இதுதான் வந்து போர்டிங் பாஸ்ன்னு சொல்கிறது. இது வந்து இது எடுத்துக்கொண்டு தான் வந்து இமிக்ரேஷனுக்கு போகலாம். இதுதான் முதல்ல எடுக்கணும் நீங்கள். இது எடுத்தால் தான் வந்து இமிக்ரேஷனுக்கு போகலாம். இது வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ்னு போர்டிங் பாஸ். இப்போ நாம் வந்து இமிக்ரேஷனில் சகல இது முடிச்சுட்டு, எல்லாமே முடிச்சுட்டு, சகல வேலையை முடிச்சுட்டு இப்போ நாம் வந்து வெயிட்டிங் ஹாலில் வந்து இருக்கிறேன். வெயிட்டிங் ஹாலில் வந்து இன்னும் கேட்டு கூப்பிடல. கேட் வந்து இன்னும் வந்து ஒரு தரம் வந்து உள்ளுக்கு இல்லை. எனக்கு பின்னுக்கு இருக்கிற வந்து கேட் நம்பர் 6, அதில் வந்து ஒரு தரமே இல்லை. இண்டிகோ ஏர்லைன்ஸ் 8:55க்கு தான் வந்து ஃப்ளைட் வந்து வலிக்கிடும். இப்போ நேரம் சரியாக வந்து என்ன நேரம்னு சொன்னால், பொறுங்க, போனாங்க ஃபோனை எடுத்து பார்ப்போம்.
இப்போ நேரம் வந்து 6:30 நினைக்கிறேன். பாருங்க, 7:09 நேரம் வந்து 7:09. பாருங்க, நேரம் வந்து 7:09 8. அப்போ இன்னும் 1 மணித்தியாலமும் 55 நிமிஷம் வந்து இருக்குது. அதாவது 1 ஹவரும் 55 மினிட்ஸும் என்ன மாதிரி இருக்குது எங்களுக்கு. அதில் வந்து அந்த 55 மினிட்ஸில் வந்து 30 மினிட்ஸ் தான் எங்களுக்கு வந்து செருமையாக டைம். மற்ற டைம் வந்து இப்போ அதுக்கிடையில் வந்து நாங்கள் வந்து எங்களை வந்து ஃப்ளைட்டுக்கு ஏற்றிடுவினோம். எங்களுக்கு வந்து ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்து உள்ளுக்கு எடுத்துருவினோம். உள்ளுக்கு போன கையோட 8:20 அப்படி நாங்கள் வந்து எப்படியும் வந்து எங்களை கொண்டு போய் ஃப்ளைட்டுக்கு ஏற்றி 8:30 8:40க்குள்ளே ஃப்ளைட்டுக்கு நாங்கள் ஏறிடுவோம். அப்படி ஒரு 10 15 20 நிமிஷத்துக்கு முன்னுக்கு எல்லாரையும் வந்து ஏற்றிடணும் ஃப்ளைட்டுக்கு. அப்போ ஏற்றினா வந்து ஒரு பிரச்சனையும் வந்து இல்லை. நீங்கள் வந்து இந்தியா போகிறத பற்றி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து நான் படிக்கிறக்கே வந்து புதுசு புதுசாக வந்து நிறைய காக்கில் வந்து ஒரு தரம் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருந்தானே. இப்போ அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, இமிக்ரேஷனில் பிரச்சனை, உங்களை வந்து விட மாட்டாங்க, உங்களோட வயதுக்கு நிறைய கேள்வி இருக்குது, நீங்கள் சரியான ரீசன் சொல்லணும், அங்கே இங்கேன்னு நிறைய சொல்லிச்சுனா. எனவே வந்து இந்தியா ஏர்போர்ட்டில் என்ன நடக்கும்னு தெரியாது. ஸோ அதை வந்து இந்தியா போனால் தான் தெரியும். இப்போ ஸ்ரீலங்காவில் என்னை பொறுத்த மட்டும் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, நார்மலாக தான் போகுது. இந்த முதல் வந்து நாங்கள் வந்து நிரப்பி கொடுக்கணும். அதாவது எங்களோட பேர், பாஸ்போர்ட்டில் இருக்கிற பாஸ்போர்ட் நம்பர், இப்போ எங்கே போகிறோம், என்ன ஃப்ளைட் நம்பர், சகல டாக்குமெண்ட்ஸும் வந்து நாங்கள் வந்து ஒரு இது மாதிரி தருவினோம், ஒரு பேப்பர் மாதிரி தருவினோம். அதில் வந்து ஃபுல்லாக நிரப்பி கொடுத்தா போகணும். இந்த முறை வந்து அது ஒன்றுமே தேவையில்லை. அதாவது வந்து எங்களை பற்றின ஒரு விளக்கத்தை வந்து நாங்கள் வந்து நிரப்பி கொடுக்குறோம். ஒரு ஃபோம் மாதிரி இருக்குது, அதில் வந்து நிரப்பி கொடுக்குறோம். இல்லைன்னு சொன்னால் ஆன்லைனில் இருக்குது, கீழே மிஷின் இருக்குது, அதில் போய் நாங்கள் வந்து எல்லாம் செய்த வேண்டாம். ஓகே, மிஷினில் கொடுத்து எல்லாம் சிஸ்டத்தில் துபாயில் செய்கிற மாதிரி இங்கேயும் இருந்து அந்த சிஸ்டம் உண்டு. அதில் செய்துட்டு இமிக்ரேஷன் போனால் சரி, இமிக்ரேஷனில் நார்மலாக பாஸ்போர்ட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு அவர் வந்து சீல் ஊற்றி தருவார். எங்களை வந்து 2-3 கேள்விகளை கேட்டுட்டு சீல் ஊற்றி தருவார். இப்போ எங்களை வந்து சந்தேகப்படும்படியாக இருந்தால் தான் வந்து கேள்வியிலேருந்து கேட்பினோம். நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு களவா வலிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு பயம் ஒன்று இருக்குது மனசுக்கு. இப்போ அதை நீங்கள் கனவா இல்லாமல் ஒரு ஜெனுவலாக டாக்குமெண்ட்ஸ் எடுத்து கொண்டு வலிக்கிட்டு பாருங்க, ஒற்று பிரச்சனையுமே இல்லை, எந்த விதமான இதுவும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு மனதில் ஒரு தைரியமான எண்ணம் ஒன்று இருக்கும். ஓகே ஓகே நான் வந்தது எது பிரச்சனையுமே இல்லை, நான் இங்க வந்து ஜெனுவலாக தான் போக போகிறேன். அதில் வந்து நீங்கள் வந்து எந்த விதமான இதையும் வந்து மைண்டுக்கு போட்டு குழப்ப மாட்டீங்க. இப்போ ஜெனுவலாக போய்க்க வந்து எந்த விதமான பயம் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. அதான் வந்து முக்கியமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஃப்ளைட்டுக்கு வந்து ஏறிட்டோம். இப்போ ஏறி வந்து உள்ளுக்கு வந்துட்டோம். பாருங்க, எனக்கு வந்து விண்டோ சீட் தந்திருக்கணும். 17 F வந்து விண்டோ சீட். இப்போ விண்டோ சீட்டில் வந்து இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து ஆக்கள் இருக்கணும். எப்படி இருக்கணும், இதுதான் அந்த விண்டோ சீட்.
விண்டோ சீட் தான். இப்போ நான் வந்து இண்டிகோவில் விண்டோ சீட்டில் இருக்கோம். பழமையாக வந்து இப்போ ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில், இப்போ எமிரேட்ஸ், கட்டார் ஏர்வேஸ், பெரிய மற்ற ஃபேமஸான ஏர்வேஸ் வந்து முன்னுக்கு வந்து டிஸ்பிளே இருக்கும். இப்போ எங்களுக்கு ஹெட் டேமேஜாக இருந்தால் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸு அப்படி வந்து ஒரு டிஸ்பிளே இருக்குது. அதில் வந்து படங்கள் பார்க்கலாம். இதில் இண்டிகோவில் வந்து ஒன்றும் இல்லை. என்னன்னு சொல்கிறது, வெறும் இதுதான். நித்திரையை மட்டும் கொள்ள வேண்டிய, வேற ஒன்றும் செய்யலை. பொழுதுபோக்குன்னு சரி வேற ஒன்றும் செய்யல. அது நித்திரை மட்டும் நீங்கள் கொள்ள வேண்டிய வரும், வேற ஒன்றுமே இல்லை. அதை மட்டும் தான் நீங்கள் செய்யலாம், செய்யற விஷயமா இருந்தா. இது பாருங்க, இதான் வந்து அந்த இது இதுல வந்து டிஸ்பிளே இருக்கிறது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, வெறும் இதான். இது வந்து சாப்பாட்டு டேபிள் மாதிரி இருக்கு. பாருங்க, பேக் கொழுவி இருக்கலாம், கலடி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி திறக்கிறேன்னு சொல்லி வந்தால் பேசி நம்ம. இதுதான் பேக். இதில் வந்து சாப்பாடு வச்சு சாப்பிடுறோம். இதை வந்து போட்டு போட்டு எல்லாம் வச்சுட்டு இப்படி வச்சு பூட்டி விட்டா சரி. இது வந்து போட்டுறாது.
नमस्कार, इंडिगो की उड़ान संख्या 1174 में आपका स्वागत है।
பழையபடி கோழி விடுவாங்க. கொழியாச்சு. இதான் வந்து ஜன்னல் சீட், விண்டோ சீட் பார்த்தீங்கன்னா தெரியும்.
चेन्नई तक की दूरी लगभग 1 घंटे में पूरी हो जाएगी। आज हमारे एविएटर्स
பாருங்க அங்கே இருக்கிறோம்னு சொல்லி.
अक्षय, सह कप्तान हर्षित है और हमारे आज के कर्मचारी नीमा भाग्यश्री।
சரியான பனியாக கிடக்கு.
प्रतीक्षा है और मैं आपको
பனியில ஒன்றும் தெரியல பெருசா.
हम
இதால கொஞ்சம் பரவாயில்ல, மற்ற சைடில் வந்து பெருசா தெரியல. சரியான பனி, நிறைய பனி பெய்யுது. வேற நிறைய ஆட்கள் வந்து இருக்கிறோம். எல்லாம் வந்து ஃப்ளைட்டு நிறைய ஆட்கள் வந்து இருக்கிறோம்.
जोड़ सके
ஒன்றுங்க எல்லாமே இருக்கிறேன்.
Ladies and gentlemen, boys and girls, welcome on board flight 1174. Chennai is approximately 1 hour away. Our aviators today are Captain Harshit, I beg your pardon, Captain Akshay.
US இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற வந்து இதான் வந்து சென்னை ஏர்போர்ட். இப்போ பார்க்கிங்கில் வந்து 5வது ஃப்ளோரில் நிற்கிறோம். சென்னை ஏர்போர்ட்டுக்குள்ள வீடியோவில் சந்தர்ப்பம் கிடைக்கல. அப்படி பாருங்க, இதில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் வருது பாருங்க. இங்கே இதான் வந்து அண்ணா பன்னாட்டு முனையம். பாருங்க, அதில் போட்டிருக்கிறோம், உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். இதான் வந்து சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். எவ்வளோ பெரிய ஏர்போர்ட்னு பாருங்க. அப்படி அங்கே நீளத்துக்கு அப்படியே கிடக்குது. நான் எல்லாம் எக்ஸிட் ஆகி நார்மலாக எல்லாம் வெளியில் வந்துட்டோம். எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் அந்த பேப்பர் விசாவில் வாராக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்கோ. சில சில கேள்விகள் கேட்பினம், எனக்கு வரையில இதுக்கு வரையில இதுக்கு வந்துருக்கிறீங்களோ அண்டு நிறைய கேள்விகள் இருக்குது. அது பிரச்சனை இல்லை. பாருங்க, இப்போ ஒரு ஃப்ளைட்டு டேக்கப் ஆகுது, லேண்ட் ஆகுது. பாருங்க, எக்கச்சக்கமாக நிற்கணும் ஆகுது. எத்தனை ஃப்ளைட் நிற்குன்னு பாருங்க. பண்டாரநாயக்கா ஏர்போர்ட்டை விட இது பெரிய ஏர்போர்ட். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.